இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் வெட்ட வந்திருக்கோங்க. காலையில் வளர்த்தி மரம் ஏறிக்கிட்டு இருக்குங்க. இவர் தான் எங்கள் மரம் பிடிக்கிற கொத்துக்காரரு. வளர்த்தி மரம் பூட்டி நிற்கிறாரு.
குருநாதரை கொண்டாந்து போடு.
பாதி குருநாதர் பாதி.
குருநாதரை பாருங்க, கொண்டாந்து கெழுத்து மரத்துலேயே விட்றாருங்க.
காலையில் வந்தால் நேரமாக மச மசன்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கன்று மரமாக ஏறணுங்க.
ஆமாங்க,
ஆனால் இப்போ பாருங்கள், வெய்ய வந்துருச்சு.
இப்போ பாருங்க, வெய்ய வந்துருச்சு. கெழுத்து மரத்தில் ஏறுறதுங்க.
வளர்த்தி மரத்தில் விடு விட்றாரு. இது வேறு அநியாயமாக இருக்குது. காலைல வந்தால் வளர்த்தி மரம் ஏறணும், கொஞ்சம் வெய்ய வந்தால் பொடி மரம் ஏறணும். எல்லாம் வெட்டணுங்க. நீங்கள்
நிற்கிது பாருங்க.
நான் அடியில் நின்றுட்டு இருக்கேன். நான் ஏறுற மரம் இந்த மரம் தான் எனக்கு விட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மரம் ஏற போகிறேன். தாவிட்டு இருக்காங்க. கை காட்டுங்க. ஆ கை காட்டுங்க. ஆ ஆய். ம் அவ்வளோதான். அவர் எம்ஜிஆர் பாட்டு போட்டார். அவர் யாரையும் கையில் பிடிக்க முடியாது. சட்டு வேகத்தில் ஏறி இறங்குவா அப்படி மரத்தில். போனதை அறுத்துட்டு வரணும். டாட்டா.